தூண்களுக்குள் மறைந்திருக்கும் சோழர்களின் ரகசியம். இப்படியெல்லாம் கூடவா சிற்பங்களை செதுக்கி வச்சிருப்பாங்க? நீங்க பாக்குற இந்த தூண் சாதாரண தூணே கிடையாதுங்க. இந்த தூணை யாழி தூண் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த யாழி தூண்லயே பாத்தீங்கன்னா 4 வெவ்வேறு விதமான விலங்குகளை ஒரு சேர்த்து ஒரு யாழியோட உருவ செதுக்கி வச்சிருப்பாங்க. இந்த யாழியை கஜ யாழி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கஜ யாழிக்குள்ளார சோழர்களுடைய ஒரு ரகசியம் மறைஞ்சிருக்கு. முதல்ல இந்த சிற்பம் எங்க இருக்கு அப்படின்னா கும்பகோணத்துல இருக்க தாராசுரம் ஐராவதீஸ்வரர் சிவன் கோயில்ல தான் இருக்கு. இந்த சிவன் கோயில்ல ராஜகம்பீரன் மண்டபம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மண்டபம் இருக்கு. அந்த மண்டபத்துல தான் இந்த வித்தியாசமான தூண் இருக்கு. இந்த தூண்கள்ல எல்லா யாழியோட துதிக்கையும் ஒரு மாதிரி இருந்தா ஒரே ஒரு யாழியோட துதிக்கை மட்டும் வித்தியாசமா இருக்கு. அது ஏன்னா இந்த கோயிலுக்கு உள்ளார போறதுக்கான வழி இதுதான் அப்படின்னு நமக்கு சொல்லாம சொல்லுதுங்க. அதே போல இந்த யாழியோட பின்புறத்தை நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், ஒரே ஒரு யாழியோட பின்புறம் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். ஏன்னா கோயிலை விட்டு வெளியே போறதுக்கான வழி இது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சொல்லாம சொல்லுதுங்க. இந்த விஷயத்த நான் சொல்லலைங்க, இங்க வர நிறைய வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்றாங்க. பாருங்க, சோழர்கள் கல் சிலையிலையும் பாருங்க தங்களுடைய கலையை விளையாடி வச்சிருக்காங்க. நீங்க அடுத்த முறை தாராசுரம் போனீங்கன்னா மறக்காம இந்த தூண்களை பார்த்துட்டு வாங்க.